இந்த மூடியை பாருங்களேன். இந்த மூடி எப்படியா இருக்கும்? ஜூஸ் மூடி. இந்தப்பா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நீ சொல்லு.
ஏன் துப்புற? குடி. நீ கொஞ்சம் அந்த குடி, துப்பாத குடி.
தெரியுதா?
இந்த மாதிரி இதை எப்படி குடிக்க முடியும்? குழந்தைங்க ஆசைப்பட்டு வாங்குறது இதுதான்.
தெரியல.
எப்படி இதை குடிச்சிட்டு என்ன பண்றது நாங்க? இந்த ஜூஸ்ல முதல்ல நுரையே வராது. நான் வெளிய கடையில வாங்கிட்டு வந்து தரேன் வேணா. 100 ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு நாங்க சாகணும் போல. இங்க வந்துட்டு சாகறதுக்கா படம் பார்க்க வரோம் நாங்க இங்க.
ஏன் துப்புற குடி, காசு கொடுத்து நாங்க சாகணுமா? சாகறதுக்காகவா படத்துக்கு வந்தோம்? எழும்பூரில் தனியார் திரையரங்கத்தில் காலாவதியான குளிர்பானத்தை கொடுத்ததாக பெண் சரமாரி கேள்வி.
காசு கொடுத்து குடிக்கிறது என்ன? நாங்க சாகறதுக்கா காசு கொடுத்து குடிக்கிறோம் நாங்க இங்க.
நீங்கள் மேனேஜர் கொடுங்க, மேனேஜர் கொடுங்க.
டேட் இருக்குது மேடம்.
சரி, இல்லை, டேட்டே இல்லை மேடம், அதில்
இருங்க இருங்க, டேட் இருக்கான்னு பாருங்க.
டேட் இருக்கு மேடம்.
டேட்டு இருக்குது.
பழமே அப்படிதான் வாசனை அடிக்குமா?
மூடி பழம் வாசனை பாருங்க, மூடி பாருங்க.
ஒன்னொன்னு ஒரு ஒரு ஸ்மெல் வருது மேடம்.
கிவி கிவி
ஆனா இது லீச்சி வந்துட்டு சாராய ஸ்மெல் வருது.
மூடி சுத்தி பாருங்க.
இல்லை இருங்க, நான் குடிச்சு பார்க்குறேன்.
அந்த மூடி சுத்தி பாருங்க எப்படி இருக்குது.
நல்லா இருக்கு.
அது இந்த பழம் வாசனை அந்த மாதிரி இருக்கும் மேடம்.
பழம் வாசம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருங்க
ஒண்ணு இது குடிச்சு பாருங்க.
சார் பழ வாசனை சுத்தி மூடி மூடி பாருங்க சார். கேப் பாருங்க சார்.
இருங்க இருங்க
ஒரு
அண்ணா, நீங்க யாருண்ணா?
இருங்க இருங்க இருங்க, இந்த மாதிரி இருக்குல்ல சார்.
நீங்க யாரு?
படத்துக்கு வந்திருக்கேன்.
இருங்க இருங்க, இங்க பாருங்க, அதனால சொல்றாங்க அவங்க சுத்தமா இல்ல அப்படின்றாங்க.
சார், நீங்கள் படத்துலேருந்து வரல. என்னது? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க எங்களுக்கு தெரியும்.
நல்லா இருக்கா இல்லையா பாருங்க.
நீங்கள் படத்துலேருந்து வந்தீங்களா? நான் கேட்குறேன், நீங்கள்
இங்க பாருங்க
இப்போ படம் பார்க்க தான் வந்திருக்கேன்.
படத்துலேருந்து வந்தீங்களா? டிக்கெட் காட்டுங்க, டிக்கெட் காட்டுங்க சார்.
யாரு
Correct, okay.
Sir ticket காட்டுங்க சார், டிக்கெட் காட்டுங்க.
இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க.
இல்லை, டிக்கெட் காட்டுங்க சார்.
இருக்குங்க.
எப்பா இருங்க, வெயிட் பண்ணுங்க.
நீங்க யாரு?
ஆ ஆப்போ கேட்குறீங்க?
நீங்க யாரு?
சொல்லுங்க. நான் கத்துறேன்னு சொல்றீங்களே, பேசுறேன், நீங்களும் குடிச்சேன்னு சொல்றீங்களே, மூடியே இங்க இருக்கு.
பாருங்க, திறந்து திறந்து மூடுறாங்கன்னா தெரிய வேணாவா? இது கவனிக்கல. ஒண்ணு ரெண்டா பரவாயில்ல, எவ்வளவு மூடியில இருக்கு சொல்லுங்க.
கவனிக்கலன்னு எப்படின்னா சொல்ல முடியும்?
சென்னை எழும்பூர் அருகே உள்ள தனியார் திரையரங்கத்தில் காலாவதியான குளிர்பானம் வழங்கப்பட்டதாக திரையரங்கு ஊழியர்களிடம் ஒரு பெண் குற்றஞ்சாட்டி அந்த குளிர்பானத்தை சோதிக்க கூறிய போது அதனை குடித்து பார்த்த ஊழியர் குமட்டல் ஏற்பட்டு அதனை துப்புகிறார். அவரிடம் அந்த பெண் வாக்குவாதம் செய்த நிலையில் திரையரங்கு ஊழியர்கள் முறையான பதிலளிக்காததால் இது குறித்த தகவலை வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறார். தகவல் அறிந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திரையரங்கத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்த போது 100க்கும் மேற்பட்ட காலாவதியான குளிர்பானங்கள், பாப்கார்ன் உள்ளிட்டவை இருந்ததால் கேண்டீன் உரிமையாளரின் லைசன்ஸை ரத்து செய்து கடும் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள்.